SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் 26ஆம் நாள், மே 9 வெள்ளிக்கிழமை, மாலை 4:56 வரைக்கும் வந்து துவாதசி திதிங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா திரையோதசி திதி ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் வந்து அஸ்த நட்சத்திரம், இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரைக்குங்க. சூலம் வந்து மேற்கு, பரிகாரமாக வந்து வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க, எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்கவே இருக்காது. மேசராசிக்கு எதிரிகள் மூலமாக சில தொல்லைகள், அதாவது வேலைகள் சம்பந்தமான விஷயத்தில் நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், எதிரிகள் மூலமாக தொல்லைகள் எல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள், அதில் வெற்றி வாய்ப்புகளும் தேடி வரும். ஓகேங்களா? இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபத்திற்கு வந்து மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அதிகமாக ஆசைப்படக்கூடாதுங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அதிகமாக ஆசைப்படாதீங்க. ஒரு இடமாற்றம் இருக்கு, பதவி உயர்வும் வந்து உங்களை தேடி வரும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. மிதுனத்திற்கு வந்து இன்றைக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை அமையும். ஓகேங்களா? ரொம்ப நாளாக வந்து நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துட்டு இருந்தது, வேற ஒரு இடத்துக்கு மாறலாமா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் எல்லாமே வரும். அதே நேரத்தில் தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கடகராசிக்கு வந்து சுபகாரியங்கள் சார்ந்த சில முயற்சிகள் இறங்குவீங்க. வீட்டில் வந்து பொண்ணு பார்க்கறது, இல்லை அப்படின்னா மாப்பிள்ளை பார்க்கறது, அதை சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே இறங்குவீங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு இடமாற்றம் இருக்கின்றது. இன்னைக்கு ஒரு பயணமும் இருக்கு. சில விஷயத்துல வந்து முயற்சிகள் பண்ணுவீங்க, அதுல வெற்றி வாய்ப்புகளும் தேடி வரும். சரிங்களா? தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த முயற்சிகள். இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு வந்து இன்று எதிர்பாராத ஒரு பணவரவு வந்து உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ரொம்ப நாளாக வந்து கொடுக்காத ஒரு அமௌண்ட் வந்து ஒரு அமௌண்ட் வரும். அதே நேரத்தில் எதிர்பாராத சின்ன சின்ன சிக்கல்களும் இருக்கு. கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. பேசும்போது வந்து ரொம்ப கவனமாக பேசுங்க. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்கு இன்னைக்கு மனமகிழ்வான நாள். உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், தெளிவாக எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம் ராசிக்கு வந்து இன்று கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? செலவுகள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. அதிகப்படியாக வந்து நம்ம ஒரு விருந்து வைக்கிறதோ இதே மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் எல்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய ஒரு எண்ணமும் வரும். குழந்தைகளுடைய படிப்புக்காக, இல்லைன்னா வந்து வீடு கட்டியிருந்தோம்னா வீட்டுக்காக, இல்லை வந்து பைக் வாங்குறதுக்கோ இல்லை கார் வாங்குறதுக்கோ, சரி ஓகே ஒரு கடன் லோன் போட்டுருவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு வந்து தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதே நேரத்தில் உயர் பதவிக்கு நீங்க வேலை பார்க்குற இடத்துல இதை விட வேற ஒரு உயர் பதவி, அதற்கான சில முயற்சிகளில் வந்து இறங்குவீங்க. அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்கு வந்து தொழில் வேலைக்காக வந்து ஒரு வாகனம் வாங்கலாம். ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொண்டு போய் பொருட்களை கொண்டு போய் போடணும். அதுக்காக வந்து ஒரு பைக்கோ இல்லை அப்படின்னா வந்து ஒரு காரோ ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். அதே நேரத்தில் அம்மா மேலே வந்து இன்னைக்கு ரொம்ப கேர் எடுத்துக்குவீங்க. அம்மாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுப்பீங்க. இன்றைக்கு வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்கு வந்து அரசு மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் எல்லாமே கிடைக்கும். கவர்மெண்ட் சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ, ஒரு உயர் பதவிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் வந்து நல்லபடியாக நடக்கும். அதே நேரத்தில் வேலைகள் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குப்பா, இருக்கிற வேலையை விட்டு வேற ஒரு வேலைக்கு போகலாமா, அதற்கான முயற்சிகளும் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துல இருந்து கடன் வர வேண்டியது இருக்கு. அந்த கடன் பாக்கி வந்து இன்று வசூலாகும். நீங்க ஒரு எல்ஐசி ஏஜென்டா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஒரு தொகைக்கு உங்ககிட்ட இன்சூரன்ஸுக்கு எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசம் இருக்கிறனால சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலைகளும் பாருங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மீன ராசிக்கு வந்து இன்னைக்கு வேலைகள் ரொம்ப ஆர்வமா தெளிவா அழகா பார்ப்பீங்க. அதே நேரத்தில் நண்பர்களால் உதவிகள். உங்களுடைய வேலைகள் திடீர்னு திடீர்னு ஏதாவது உங்களோட பர்சனல் வேலை வந்துடும். அந்த டயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா நண்பர்களே ஓகே நீங்க கிளம்புங்க, நீங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் சொல்லி அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.